ஒரு சிறிய கிராமத்தில் கருணை மனம் கொண்ட ஓர் அந்தணன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவர்களுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. ஒரு நாள் தன் வேலையை முடித்துக்கொண்டு அருகிலிருந்த கிராமத்தில் இருந்து அவன் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். வழியில் ஒரு சிறு கீரிப்பிள்ளை தன் தாயின் உயிரற்ற உடலுக்கருகில் அழுது கொண்டிருப்பதை பார்த்தான். ஐயோ பாவம், நான் இப்போது இங்கேயே இந்த கீரிப்பிள்ளையை விட்டு சென்றால் இது இறந்துவிடும் என்று எண்ணிய அந்தணன் அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். கௌரி, இந்த சிறிய பிராணியை நான் வரும் வழியில் கண்டேன். நாம் அதை வளர்க்கலாமா என்று தன் மனைவியிடம் கூறினான். அப்படியே செய்யலாம். நம்முடைய குழந்தையுடன் சேர்த்து நான் கீரியையும் கவனமாக பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியளித்தாள் அவன் மனைவி. அந்தணன் அவன் மனைவியும் keeri மீது அன்பும் அக்கறையும் காட்டி வளர்த்தனர். அவர்களுடைய குழந்தையோடு கீரியும் தொட்டிலில் ஒன்றாக தூங்கியது. பால் குடித்தது. தினமும் குழந்தையுடன் விளையாடியது. அந்த keeripilai அந்தணன் வீட்டில் நாள்களை மிகவும் மகிழ்ச்சியாக கழித்தது. கீரியும் அக்குழந்தையும் வளர வளர நட்பு சகோதர பாசமாக உருவெடுத்தது. குறிப்பாக keeri அவர்களுடைய பராமரிப்பில் வேகமாக வளர்ந்தது. திடீரென்று அந்தணனின் மனைவிக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. என்ன இருந்தாலும் இது ஒரு முரட்டு பிராணி அல்லவா? விரைவிலேயே தன்னுடைய சுய உருவத்தை காட்டுமோ என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள். இப்போதெல்லாம் கீரியின் படுக்கையை சற்று தொலைவில் விரித்தாள். தன் குழந்தையோடு அது விளையாடும் போதெல்லாம் அதிக எச்சரிக்கையோடு அதை கவனித்தாள். ஒரு நாள் அந்தணன் வெளியில் சென்றிருந்தான். கௌரி ஆற்றிலிருந்து ஓர் குடம் தண்ணீர் கொண்டு வர தீர்மானித்தாள். தன் குழந்தை தொட்டிலில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை கண்டாள். தொட்டிலுக்கு அருகில் தரையில் கீரியும் உறங்கிக் கொண்டிருந்தது. நான் ஆற்றுக்கு சென்று வர அதிக நேரமாகாது. அதற்குள் இந்த keeri என் குழந்தைக்கு ஒரு தீங்கையும் ஏற்படுத்தாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவளாக மறுமுறையும் அவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு ஆற்றுக்கு விரைந்தாள். திடீரென்று ஒரு மெல்லிய சத்தம் கேட்டு keeri விழித்து கொண்டது. மேலே பார்த்தது. சுவரின் ஓட்டை வழியாக ஒரு பெரிய கருமையான பாம்பு ஊர்ந்து வந்து கொண்டிருந்தது. என் தம்பிக்கு இந்த பாம்பு தீங்கு விளைவிக்குமோ? தாயும் தந்தையும் வெளியே சென்றிருக்கிறார்கள். என் தம்பியை நான் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணியது keeri. பாம்பு தொட்டிலை நோக்கி வர ஆரம்பித்தது. தைரியமாக அந்த சிறிய keeri பெரிய பாம்பின் மீது பாய்ந்து தாக்கியது. நீண்ட நேரம் கடுமையாக கடந்த சண்டையின் இறுதியில் அந்த சிறு பிராணி பெரிய பாம்பை கொன்றது. அதே நேரம் அந்தணனின் மனைவி வரும் சத்தம் கேட்டது. மகிழ்ச்சியுடன் keeri தன் தாயிடம் ஓடி சென்றது. தன்னால் முடிந்த அளவு சைகைகளின் மூலம் தன் தம்பியை பயங்கரமான பாம்பிடமிருந்து காப்பாற்றியதை keeri அவளிடம் சொல்ல முயன்றது. ஆனால் கௌரி கீரியின் வாயிலும் கால்களிலும் முதலில் இரத்தத்தை கண்டாள். அது என்ன சொல்ல வருகிறது என்பதை புரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய குழந்தையை இந்த மோசமான பிராணி கொன்றுவிட்டது என்று எண்ணி கோபமடைந்தாள். ஆத்திரத்துடன் தண்ணீர் நிரம்பிய குடத்தை அதன் மீது போட்டாள். keeripilai துடிதுடித்து இறந்தது. பதைபதைப்போடு வீட்டுக்குள் நுழைந்தாள். அவளுடைய குழந்தை தொட்டிலில் இன்னமும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதைக் கண்டு வியப்புற்றாள். தரையில் துண்டிக்கப்பட்ட தலையுடன் ஒரு பாம்பு உடல் கிடப்பதைக் கண்டாள். ஐயோ, அறிவில்லாமல் என்ன காரியம் செய்துவிட்டேன்! என் அருமை குழந்தையின் விலை மதிப்பற்ற உயிரை காப்பாற்றிய நன்றியுள்ள அந்த சிறிய கீரியை நானே கொன்று விட்டேனே என்று கதறி அழுதாள். கதையின் நீதி: ஆத்திரக்காரனுக்கு புத்தி இல்லை. எப்போவுமே நம்ம கோவத்தில் எடுக்கிற முடிவு நல்லதில் முடியாதுங்கிறத இந்த கதையிலேருந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.